ஏலகிரி மலை, திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள ஏலகிரி மலை ஊராட்சியில் தந்தை பெரியாரினுடைய நினைவு நாளை மிக சிறப்பாக இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். தந்தை பெரியார் அவர்கள் பகுத்தறிவு பகலவன் என்றும், ஈரோட்டு சிங்கம் என்றும், வெண்டாடி வேந்தன் என்றும், வைக்கம் வீரர் என்றும், சமூக நீதி காவலன் என்றும் உலகத் தமிழர் மனதிலே நிறைந்திருக்கிற ஒரு பெரிய மகான் தான் தந்தை பெரியார் அவர்கள். இன்று இந்த மாதத்திலே கூட நம்முடைய முதல்வர் அவர்கள் கேரளாவிலே நடந்த வைக்கம் போராட்டத்தில் கலந்து கொண்டு 100 ஆண்டுகள் ஆகிற காரணத்தினால் அங்கே உள்ள கேரளாவில் உள்ள முதலமைச்சர் அவர்கள் எவ்வளவு தமிழ் மண்ணின் மேல் ஆசை இருந்தாலும் இருந்திருந்தால், பெரியாரனுடைய கொள்கையை எந்த அளவுக்கு அவர்கள் பின்பற்றியிருந்தால், அவருடைய அந்த வைக்கம் நினைவு நாளை கூறுகின்ற வகையிலே ஒரு பெரிய நூலகத்தை உருவாக்கி உலக தமிழர்களெல்லாம் திரும்பி பார்க்கும் அளவிற்கு அங்கே ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது என்றால், தந்தை பெரியார் அவர்கள் சமூக நீதி காவலன் என்பது இந்த உலகத்துக்கு தெரிந்த ஒன்றாகும் என்று கூறி, இந்த வாய்ப்பினை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் ஏலகிரி மலையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.